மேட்டூர் அனல் மின் நிலையத்தில் பணியாற்றி வரும் தற்காலிக ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி சேலம் கோட்டை மைதானத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேட்டூர் அனல் மின் நிலையத்தில் கரி கையாளும் பகுதி, சாம்பல் பிரிவு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட ஒப்பந்த தொழிலாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இவர்கள் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த பனிரெண்டு நாட்களாக உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இதனையடுத்து ஒப்பந்த நிறுவனத்துடன் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் எந்த ஒரு முடிவும் எட்டப்படவில்லை. இந்நிலையில் மேட்டூர் அனல் மின் நிலைய ஒப்பந்த தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்ய போராடும் தொழிலாளர்களின் குடும்பத்தாருடன் கைகோர்த்துள்ளது தமிழக வெற்றிக் கழகம். தொழிலாளர்களுக்கு பல கட்சிகள் ஆதரவு தெரிவித்தாலும் முதல் கட்சியாக தமிழக வெற்றிக் கழகம் போராட்டத்தில் களமிறங்கியுள்ளது. தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயின் உத்தரவின் பேரில் தொழிலாளர்களின் இந்த போராட்டத்திற்கு சேலம் மாவட்ட தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் ஆதரவு தெரிவித்துள்ளனர். அவர்களுக்கு ஆதரவாக உண்ணாவிரத போராட்டம் நடத்த தமிழக வெற்றிக் கழகத்தினர் திட்டமிட்ட நிலையில் போலீஸ் அனுமதி மறுக்கப்பட்டதாக தெரிகிறது. இதனை அடுத்து தொழிலாளர்களுக்கு ஆதரவாக கோட்டை மைதானத்தில் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தமிழக வெற்றிக் கழகத்தின் மத்திய மாவட்ட செயலாளர் பார்த்திபன் தலைமையில் நடைபெறும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தை சேர்ந்த பெண்கள் உட்பட ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். என்ன ஆயிற்று என்ன ஆயிற்று, தேர்தல் வாக்குறுதி என்ன ஆயிற்று என்று ஆளும் கட்சிகளுக்கு எதிராக கோஷங்களையும் எழுப்பி வருகின்றனர். முதல் அரசியல் கட்சியாக அனல் மின் நிலைய ஊழியர்களுக்காக தமிழக வெற்றிக் கழகம் ஆர்ப்பாட்டம் நடத்தி வருவது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.